ஹாய் ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா balsam பூ பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த balsam பூ வந்து நீங்கள் நர்சரியில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இது வந்து தமிழில் வந்து காசித்தும்பன்னு கூட சில பேருக்கு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் தும்பப்பூ பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி இருக்கும், கலர் கலராக. ஆனால் நிறைய பேருக்கு இதை வந்து பால்சம்ன்ற நேமில் தான் தெரிஞ்சிருக்கு. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான பூங்க. நீங்கள் உங்கள் வீட்டு தோட்டம் இல்லை மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக வைக்கக்கூடிய ஒரு பூ. எதனால் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பெருசாக பராமரிப்புங்கிறது எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் எந்த மண் கலவையில் கூட நீங்கள் வைக்கலாம். சாதாரணமாக ஒரு செம்மண் மணல் கலந்த கலவையாக இருந்தால் கூட உங்களுக்கு இது போதும். உரங்கள்ன்றது பெருசாக எதுவும் நீங்கள் வைக்கவே தேவை கிடையாது. நீங்கள் எதுக்கும் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கைப்பிடி அளவு வெர்மி கம்போஸ்ட் வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு இது போதுமானது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான விஷயம் என்ன இந்த balsam பூவில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நிறைய தேனீக்களை இதை வந்து அட்ராக்ட் பண்ணும். நிறைய தேனீக்கள் வந்து உங்கள் வீட்டு தோட்டத்தில் இல்லை மாடி தோட்டத்தில் வர்றதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய மகரந்த சேர்க்கை நடந்து உங்களுக்கு காய்கறிகள் வந்து நிறைய உற்பத்தி ஆகும். அந்த காய்கறி சின்னதுலேயே வந்து காயெல்லாம் வந்து கருகி போயிடுது, சுருங்கி போயிடுது அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த மாதிரி பூச்செடிகள் நிறைய வைக்கிறதுனால கூட கம்மியாகும். ஏன்னா மகரந்த சேர்க்கை நல்லபடியாக நடந்து காய் நல்லாவே உங்களுக்கு வரும். இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் கலர் கலராக பட்டர்ஃப்ளைஸ் நிறையா பார்க்கலாம். இந்த வண்ணத்து பூச்சிகள் நீங்கள் வந்து உங்கள் வீட்டு தோட்டம் மாடி தோட்டத்தில் வர்றதை பார்க்கும் போதே வந்து அது ஒரு தனி சந்தோஷம். இதை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். இதுக்கெல்லாம் மேலே ஒரு போனஸான ஒரு விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மாதிரி பூச்செடிகள் நிறையா நிறைய கலர் கலராக பூச்செடிகள் வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூச்சி தாக்குதல் உங்களோட காய்கறி செடிகளில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூக்களில் வந்து எல்லா பூச்சிகளும் அட்ராக்ட் ஆகிட்டு உங்களோட காய்கறி செடிகளை விட்டுரும். ஸோ அதனால் என் பூக்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு பயப்படாதீங்க. தேனி பூச்சி சாப்பிட்டு வச்சுட்டு மீதி இருக்கிற அந்த தேனை சாப்பிட்றதுக்கு தான் நிறைய பூச்சிகள் வரும். அந்த தேனை சாப்பிட்டு அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அந்த balsam பூலேயே வந்து பார்த்தீங்கன்னா விதைகள் அதுக்குள்ளேயே இருக்கும். அந்த பூ உதிர்ந்து கீழே விழும்போது உங்களுக்கு அந்த விதைகள்லேருந்து நிறைய செடிகளை வந்து அந்த தொட்டிலேயே நிறைய இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி முளைச்சி வரும். அந்த மாதிரி முளைச்சி வரும்போது இந்த நீங்கள் செடிகளை எடுத்து வேற ஒரு தொட்டிக்கு நீங்கள் மாற்றி வைக்கிறதாலும் வைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இந்த செடியை நீங்கள் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரியும் நீங்கள் கொடுக்கலாம். இந்த balsam பூ ரொம்ப நான் சொன்ன மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டோட அழகே ரொம்ப வந்து ப்ளசன்டபுளாக ஆக்கிடும். அண்ட் இது விதைகளை கூட நீங்கள் எடுத்து சேவ் பண்ணியும் நீங்கள் வச்சுக்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் ரோஜா பூ எப்படி வளர்க்குறது, அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் கனகாமரம் பூ, மல்லிப்பூன்ட்டு நிறைய பூக்களுக்கான ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னோட சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வளர்ப்பு, மூலிகை செடிகள் வளர்ப்பு, பூக்கள் வளர்ப்பு, பழங்கள் வளர்ப்புன்ட்டு நிறையா உங்களுக்கு வீடியோக்கள் இருக்கும். அதெல்லாம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நெய்பர்ஸ் கூட ஃபேஸ்புக் குரூப் இல்லை வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு. அண்ட் இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye from your gardener Sakthivel. Have a happy gardening day.